Welcome guys. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா,
Reels எடுக்க போறோம்.
வாங்க போவோம். மாமா ஸ்டார்ட் பண்ணுவோமா? கிளம்புவோம். எங்கே வச்சிருக்கு ஸ்பாட்டோடம்? ஓ இதில் வைப்புமா?
ஐயோ நில்லுங்க.
லே லே, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, ப்ரைஸ் இங்கே வா.
வழி விடுங்க.
என்னது
இந்த இதுல பார்த்தா
என்னது வருமானு?
இதுல தெரியுமா?
ஃபோட்டோயா? என்ன ஃபோட்டோயா? ஆமாம் தெரியும், ஃபோட்டோ எடுத்தா தெரியும்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
ஏ வாங்கல. லே லே ப்ரைஸா?
12 12 12
வீடியோ எடுக்க வந்தாங்க என்ன?
11 இருக்கு.
எப்போ இவர் தொட்டா மட்டும்
ஐயோ ஏன் இன்னைக்கு Reels எடுத்த மாதிரி தான் இன்னைக்கு. சொல்லு ஜெஃபி, எங்க எங்க போலாம்?
பைக்கா
சொல்லுவானா ஸ்பீடா?
அந்த கலரை கிட்ட போ.
அந்த இடத்துல போதா?
ஆ கல்லறையா?
ஆமா, அந்த இடத்துல இங்க ஒண்ணு
காய்ஸ் நம்ம
எங்க
இங்கதான் இங்கதான்.
ஏன்னா இதுல தெரியவே இல்லை, எதுவுமே இல்லையே.
சேதா
நான் தான் கேமராமேன்.
என்ன கேமராமேனா?
கேமராமேன் கேமராமேன். கண்ணாடி போட்டிருக்கா, எப்படி போட்டிருக்கான்னு பாருங்க.
இப்படிதான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படிப்பட்ட ஸ்டைல் அப்படிதான்.
ஏய் real cameraman is here.
ப்ரோ ப்ரோ போதும் போதும் போதும். ஓவர் ஸ்பீடு உடம்புக்கு ஆகாது.
ஏதோ உடம்புக்கு சத்து,
உடம்புக்கு சத்தா? என்ன உடம்புக்கு சத்து?
துளசி.
அது காட்டி சொல்லு.
இது நமக்கு உடம்புக்கு சத்து.
என்னது என்ன செம்மல?
செம்மல் மற்றும் செம்மல், இருமல், தும்மல்,
இருமல் இருமல் இருமல், தும்மல், நிக்கல் விக்கல், குந்தல்.
நிக்கல், குந்தல். அந்த கேம்க்கெல்லாம் இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க.
மேடம் நீங்க கையில வச்சு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் மேடம்.
சரி,
இல்லனா நீங்க இல்லனா பிரைஸ் அண்ட் நீங்க எடுப்பீங்களா?
நான் எடுக்கலாம், நான் எடுக்கலாம். எனக்கு எடுக்க தெரியும்.
நீங்க எடு. ஆனா இப்படி எடுக்கணும் மேடம்.
நாடிங்க நாடிங்க நாடிங்க.
நான் எடுக்க.
மேடம் சார் நீங்க உங்களுக்கு ஒரு தனி
ஆ அடிங்க. காய்ஸ், ஃபோனில் சார்ஜ் இருந்துட்டு சார்ஜ் தான் நம்ம எடுக்க போகிறோம். பவர் பேங்கு தாங்க. நம்மளே ஃபோனில் சார்ஜ் இருந்தனால நம்ம பவர் பேங்க் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் வீடியோ எடுக்க.
ஓகேவா?
ஆ
ஓகே தானே? சரி வா, இங்க வா, இந்த சைடு வா. சாரி காய்ஸ், ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் இஷ்யூனால நாங்கள் கேமராவில் எடுக்கல, ஃபோனில் எடுக்கலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம். சரி பாருங்க. ஏ ஜிபி ஃபோன் ஓகே தானே?
நீ மாமாட்ட இருந்து இப்படி வரணும், இப்படி வரணும், இப்படி வந்துட்டு
அப்படி வந்து யாரா காலை சவிட்ட கூடாது.
காய்ஸ் சாரி காய்ஸ், ஒரு 10 நிமிஷம். ஏய் நீ சொல்லியடா, இங்க வரணும், ஏன்னா மூஞ்சி இங்க வரணும்.
Welcome to Johnny Johnny John video.
Hi guys, welcome to Come on, friend.
One eternity later.
Video எடுத்துட்டே இருக்கோம். இது கண்ணால அப்படியே போட்டோ
Hola gente, mueve tu cuerpo. Hace soltar a caldo redo. Será un tres, rompe la pio.
நான் பையான்னு சொன்னதெல்லாம் பொய்யா?
இதெல்லாம் பொய்யா?
பாடாதீல காப்பி ரைட்ஸ் வந்துடும்.
ஆ இதாங்க இங்கதான் ஃபர்ஸ்ட்ல இருந்து
பாருங்க இதாகும். இடையில கட்டார்த்த தானே அறுத்த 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 எனக்கு தெரியும், அறுத்த தான் வச்சு அறுத்த.
இல்ல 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 இல்ல,
உங்களுக்கு காட்டி தந்தாச்சு. நீ ஒருக்கா கூட எடுக்கணும் திரும்பியும்.
சரி
இது நல்லாவே வரல.
ரைசா சொல்லு, ஷோரா சொல்லு,
இதுக்கு மேல 12 தடவை எடுத்து
நம்ம ஜெயிக்கணும்.
ஷோரா சொல்லு,
சூப்பரா வரும்.
அடிச்சு சொல்லின்னு சொல்லு.
அடிச்சு சொல்லியா?
அடிச்சு சொல்லு.
என்ன என்னத்தை அடிப்ப?
கேமரா அடிப்பேன். கேமரா சத்தியமா வரும்.
ஓஹோ
ஓ
போன அடிச்சுட்டா இவட எல்லாரும் அடிச்சு சொல்லணும்.
சொல்லு சொல்லு, உனக்கு விருப்பம் போல சொல்லு, உனக்கு விருப்பம் போல சொல்லு.
மேல அடிச்சு சொல்லு, மேல அடிச்சு சொல்லு, மேல அடிச்சு சொல்லு. நான் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லு, அடிச்சு சொல்லு.
சிரிக்க மாட்டேன். சிரிக்காதீங்க.
என் மேல சத்தியமா என்ன நான் சிரிக்கவே மாட்டேன். ஓகே
அந்த பயம் மனசுல.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்த வீடியோவை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அப்ப இங்க
கொஞ்சம் இங்க கூட காட்டுவீங்களா? இவங்களும் பார்க்கணும்.
என்னடா என்னடா என்னடா, அடுத்து லாஸ்ட்ல காட்டிடலாம்.
காய்ஸ் இப்போ நம்ம திரும்ப எடுக்க போறோம்.
ஆ
ஆனா வந்து அந்த வீடியோ கரெக்டா தான் வந்துச்சு. திரும்ப எடுக்க போறோம். ஆனா ஒண்ணுமே பேச வேண்டாம்.
அங்க ரொம்ப
இனி அதே மாதிரிதான் என்று நீங்க நடந்தவையே நடந்தோடும் போதே சத்தம் என்ன சத்திய ஒண்ணுமே பேச மாட்டிய. ஆனா நான் உங்களை அடிக்கவே போனேன்.
வாங்க காய்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு வழியா இங்க இருந்து வீடியோ உள்ளதெல்லாம் எடுத்தாச்சு.
இந்த சீன் முடிஞ்சிருச்சு. அடுத்த சீன் நம்ம போலாம்.
அடுத்த சீன் நம்ம வீட்டுக்கு போய் தான் எடுக்கணும்.
கண்டிப்பா.
வாங்க போலாம். எல்லாம் கேமரா எல்லாம் ரெடியா எடுத்தாச்சு. இனி வீட்டுக்கு போய் தான், வீட்டுக்கு போய் என்ன நடக்கிறதுங்க காட்டி தரேன். வாங்க.
காய்ஸ் பாருங்க காய்ஸ், இது என்ன நிலப்பாடு? தட்டிட்டு போனா சிக்கரி என்ன நிலப்பாடு பாருங்க. பாத்தீங்களா?
சரியா?
இவன் தான் ஷார்ட் வாங்குறவன்.
ஆ சரியா?
இது ஈஸி இல்ல.
இவன் வந்து சிக்கிரி, இவனை பேரு.
ஆ
இதான் மார்சல் சித்தப்பா.
ஓகே பாருங்க
தெரியுமா உங்களுக்கு? மார்சல் சித்தப்பா, மார்சல் சித்தப்பா தெரியுமா உங்களுக்கு?
ஆ வரல வரல, கொண்டு வரல.
இதான் மார்சல் சித்தப்பா.
காய்ஸ், பாத்தீங்களா காய்ஸ்?
யாரது? யார் யாரு யாரது?
யூடியூப்ல போட கிடைக்கும்ல.
யாரது?
யூடியூப்பை விட்டு சரி தள்ளு, நாங்க வீடியோ எடுக்கிறோம், இங்க வா. சரி காய்ஸ், என்ன வீடியோ நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க இல்ல?
ஆமா,
ஆமா,
ஆ கண்டிப்பா பார்த்திருக்கணும் வீடியோ. இவங்க என்ன சொல்லணும்?
இதோட இந்த வீடியோ முடிய போகுது.
ஆ ஆ
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ அடுத்து
கமெண்ட் பண்ணுங்க.
இவன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு சண்டை ஆயிடுச்சு பாத்தீங்களா?
ஒரு ஒரு சின்ன ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. அது அண்ணன் தங்கச்சியோட வச்ச ஒரு சின்ன பிரச்சனை தான். அதை நம்ம இது பண்ணோம்னா சரி ஓகே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க.
இன்னும் தொடர்ந்து சரி, நம்ம தொடர்ந்து கண்டிப்பா வீடியோ போடுவோம்.
ஷேர் பண்ணாங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, மறக்காம நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்க.
பாய்.
Wa ma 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 Maria. Taita night போட்டு வழியா.